தொடாமல் குணமளிக்கும் தாய் சி தியானக்கலை. salem மாவட்டம் சுகவனேஸ்வரர் கோவில் அருகில் ஸ்ரீ வாசவி சுபிக்ஷா ஹாலில் இலவச தியான சிகிச்சை முகாம் நடைபெறுகிறது. இதுபோன்ற இலவச சிகிச்சை முகாம் கடந்த 7 ஆண்டுகளாக 2007 முதல் 2014 வரை நடத்தப்பட்டது. தற்போது இந்த முகாமில் பொதுமக்களுக்கு உடலில் ஏற்படும் மூட்டு வலிகள், சர்க்கரை வியாதி, மன அழுத்தம், உயர் மற்றும் குறை இரத்த அழுத்தம், ஒற்றை தலைவலி, மூக்கு அடைப்பு, மூச்சு திணறல், தூக்கமின்மை, நெஞ்சடைப்பு, அடிக்கடி வரும் மயக்க நிலை, உடல் சோர்வு, மனசோர்வு, உடல் குறைபாடுகள், மன அழுத்தம், இதயம் சிறுநீரக கோளாறுகள், குழந்தையின்மை மற்றும் உடல் சார்ந்த பல்வேறு நோய்களுக்கு இலவசமாக தியான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதில் பொதுமக்கள் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இந்த முகாமினை ஷாவ்லின் ஆதிசக்தி ட்ரஸ்டின் மேனேஜிங் ட்ரஸ்டி மற்றும் உலக ஜென் இயற்கை சிகிச்சையாளர்கள் சங்கத்தின் தலைவருமான ரமேஷ் தலைமையில் நிர்வாகிகளான தண்டபாணி, மோகன்ராஜ், சம்பத், துரைராஜு, சுந்தரம், கலைவாணன், பாலகிருஷ்ணன், மாதேஸ்வரன், சரவணகுமார் ஆகியோர் ஏற்பாடுகளை செய்துள்ளனர். ஷாவ்லின் ஆதிசக்தி ட்ரஸ்டின் மேனேஜிங் ட்ரஸ்டி மற்றும் உலக ஜென் இயற்கை சிகிச்சையாளர்கள் சங்கத்தின் தலைவருமான ரமேஷ் அவர்கள் கூறுகையில், ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இந்த தியான சிகிச்சை முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் தொடர்ச்சியாக 5 முதல் 7 வாரங்கள் கலந்து கொண்டு தியான சிகிச்சை பெறுபவர்களுக்கு முழுமையான பிரச்சனைகள் இருந்து தீர்வு கிடைக்கும் என கூறினர். மேலும் இங்கு வருபவர்கள் தங்களது பிரச்சனைகள் குறித்து நிரந்தர தீர்வுகள் எங்களுக்கு கிடைத்துள்ளது என்றும், முடிந்தவரை மற்ற நபர்களுக்கும் இந்த தியான சிகிச்சை பற்றி கூறி இலவசமாக இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதை அனைவருக்கும் தெரிவிக்கிறோம் என்று வந்திருந்த பொதுமக்கள் நன்றிகளையும் கூறியுள்ளதாக தெரிவித்தார்.